அக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
செல்வி அக்கா குரலை கேட்கணும்னு LAGARAM TV யில் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
சந்தோஷம் ஐயா, சந்தோஷம் ஐயா. உங்கள் டிவி வளரணும்ல, உங்கள் சேனலும் வளரணும், நீங்களும் வளரணும்.
ஆமாம், இப்போ வந்துக்கா இந்த நாம் தமிழர் கட்சியில் காளியம்மாள்னு ஒரு மீனவ பெண்மணி, அதாவது மகளிர் பாசறையில் ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்காங்க.
நாட்டு ஆ ஆமாம் ஆமாம், மீனவர் அன்னைக்கு எல்லாரும் மீனவரை பற்றி தான் பேச.
அவர் வந்து ஏற்கனவே வந்து சீமான் வந்து பேசிட்டார், இந்த பிசுரை எப்படியாவது கழட்டி விடணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
அது திறமை, அவன் திறமையா இருக்கிறவங்க வந்து காளியம்மா பாவம், அது திறமையா இந்த கட்சிக்கெல்லாம் அதுதான் வீர பெண்மணியாக இருந்தா கடைசியில் கழட்டி விடுறாங்க. கழட்டி விட்டு அவங்களுக்கு தான் நட்டம், காளியம்மாளுக்கு ஒன்றும் நட்டம் கிடையாது. காளியம்மா
ஏன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தவங்களும் இப்போ ஏற்கனவே ராஜீவ்காந்தி, திலீபனு, கல்யாண சுந்தரம் எல்லாருமே கட்சியை விட்டு போயிட்டாங்க. ஒவ்வொருத்தர இரண்டாம் கட்ட நிலைமையில இருக்கிறவங்களெல்லாம் சீமான் ஏன் கழட்டி விடுறாரு?
நிறையா பேர். ஆமாம், இப்போ பிரபாகரன் கட்சி, பிரபாகரன் எங்கள் அப்பன், பிரபாகரன் எங்கள் ஆத்தா, பூராமே எங்கள் அண்ணன், எங்கள் தம்பி, எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டன், எங்கள் முப்பாட்டேன்னுக்கிட்டு வீணாக போனவன் வீணாக பேசிக்கிட்டு இப்போ வீணாக போய்கிட்டு இருக்கு பாரு. ஓட்டத்தான் பிரிக்க முடியும் முடிஞ்சு இவனால் ஆட்சியெல்லாம் அரிஞ்சு இவன் கொள்கைக்கெல்லாம் யாரும் மக்கள் ஒத்துழைக்க மாட்டாங்க.
நீ அப்படி என்ன? ஆனால் ஒரு இப்போ இதில் நான் இப்போ ஒரு நகர்ப்புற பகுதிக்கு ஒரு டவுனுக்கெல்லாம் போனார்னா சாதியை ஒழிக்கணுங்கிறாரு.
சாதியெல்லாம் எவனாலே ஒழிக்க முடியாது. சாதியெல்லாம் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும்
கிராமப்புறத்துக்கு போனால் சாதியை பற்றி பெருமையாக பேசுகிறாரு. ஏன் இப்படி பேசுகிறாரு?
அதுதான் புறம்போக்கு.
ஆ
மனுஷனாக இருந்தால் பேச மாட்டேன். இவன் படத்தில் நடிக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கான் சீமான். அதெல்லாம் தலைகீழ தண்ணி குடித்தாலும் இவன் காளிமுத்து வீட்டில் சம்மந்தம் பண்ணாப்புல இந்த ஜாதிக்கு ஒரு கல்யாணம் முடிச்சாப்புல நடக்குமா?
ஆ
இவன் எல்லாம் என்ன மனுஷன்னு போகிறேன். இவன் படம் நடித்தா பார்த்து டேரக்டாக இருந்தால் அவனோட தான் வச்சுக்கிடணும்.
ஆ
நாட்டு மக்களை பற்றி தெரியாது, தமிழ்நாட்டு மக்களை பற்றி இவனுக்கு தெரியாது. பூரா வழக்கமாக தட்டி செருப்படி வாங்கினதே அப்புறம் மிச்சமாக போயிடும்.
ஆமாம், இப்போ திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை பற்றியெல்லாம் எதுவும் சீமான் பேசவே மாட்டேங்கிறாரு.
ஆமாம், அவன் பிள்ளைய மட்டும் ஹிந்தியில் படிக்க வைப்பானா, இங்கே இப்போ சிபிஎஸ் ஸ்கூலில் படிக்க வைப்பானா. இப்போ அவன் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவனை கழுவி கழுவி ஊற்றுறாங்க, திருப்பி சீமான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மும்மொழி கொள்கை ஒழிப்பேன், மும்மொழி. ஏன் அடுத்த மொழியை படித்தா இவங்களுக்கு என்ன வலிக்குது?
ஏன் அவர் சீமான் மகன்லாம் படிக்கிற ஸ்கூல் வந்து ஹிந்தி படிக்கிற ஸ்கூலா?
இவங்க பேரன் பேத்தி இவங்க பிள்ளைகள்லாம் படிக்கணுமாங்கும். தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாமரையாக இன்னும் பாமரையாக கொட்டை கொட்டை குனிஞ்சிக்கிட்டு வெள்ளைக்காரன் குனிய வச்ச மாதிரி இவங்களும் நினச்சி குனிய வச்சுக்கிட்டாங்க. தமிழ்நாடு மக்களை விழித்து கொள்ளுங்கள், விழித்து கொள்ளுங்கள்.
ம்
அரசியல்வாதியே பழி வாங்கத்தான் துடிக்கிறாங்க. அவங்க சம்பாத்தியம் பண்ணி அவங்க கஜானா நிரம்பும். நம்மளை வீணாக்கி வேற வேலை எவனாலையும் இப்போ அண்ணாமலை என்ன சொன்னாப்புல நேற்று பேட்டியில், சாராய கடையை வந்து அண்ணாமலையே முதலமைச்சராக வந்தாலும் சாராய கடையை ஒழிக்க முடியாதான்.
ம்
ஏன்னா 16 லட்சம் பேர் அதில் வேலை பார்க்குறாங்க.
யார் சொன்னது?
அண்ணாமலை 16 லட்சம் பேர் ஊழியர் இருக்காங்க சாராய கடையில்.
ஏன் அப்போ அந்த 16 லட்சம் பேருக்கு வந்து கல்லு கடையை திறந்து விட்டு தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுத்தா அதில் வேலை செஞ்சுட்டு போகிறாங்க.
அதில் வேலை பார்க்க அவங்களுக்கெல்லாம் வேலை படிப்படியாகத்தான் குறைய முடியும்.
இப்போ கேரளாவிலலாம் வந்து தென்னங்கல் பனங்கல் கொடுக்குறாங்களே, அங்கே என்ன நாடு என்ன நாசமாக போச்சு?
எவனாலே
நல்லா தானே இருக்காங்க.
இவங்க வீணா பண்ணிங்க. இவங்க கஜா நிறைய வாரவெல்லாம் சம்பாத்தியம் பண்ணணும்னு வரேன் தம்பி, வாரவங்கெல்லாம் சம்பாத்தியம் பண்ணணும்னு வராங்க. மக்களை பற்றி எவனும் சும்மா வீச்சு வீச்சுன்னு தவி.
இப்போ சீமானுக்கு வந்து ஒரு 8% ஓட்டு இப்போ நெருக்கி வந்துச்சு. இப்போ இந்த கட்சி தேர்தலும் அங்கீகாரம் வாங்கிருச்சு.
அங்கீகாரம் 8% ஓட்டு தான் ஜெயலலிதா. இப்போ விஜயகாந்த் 8% ஓட்டு தான் வச்சுருக்காப்புல.
வச்சிருந்தார், முன்னாடி வச்சிருந்தாரு. இப்போ 2% தானே இருக்கு.
8% ஓட்டு வச்சுருந்தாப்புல. 8% ஓட்டு இப்போ எத்தனை பர்சன்ட் இருக்குது?
தென் மாவட்டத்துலலாம் சீமானுக்கு நல்ல செல்வாக்கு இருக்காக்கா?
இதே அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. சும்மா வேணால் பேசுவாங்க, ஓட்டை வேணால் பிரிக்கிறதுக்கு வேணால் பேசுவாங்களே ஒழிச்சு யாருக்குமே செல்வாக்கெல்லாம் கிடையாது.
சீமான் இப்போ யார் கூட கூட்டணி வச்சா சீமானுக்கு நல்லா இருக்கும்?
ஒன்று திமுக, ஒன்று அண்ணா திமுகவுக்கு இருந்ததை இவங்க தான் கற்றுக்கிட்டாங்க. இப்போ திமுக தான் தலை ஊண்டி இருக்கு ஒழிச்சு மற்ற கட்சிக்காரெல்லாம் எவனுக்காலும் நானுன்றப்பட்டு இவன் இதே திருமாவளவெல்லாம் சிதம்பரத்தை தாண்டி இந்த பக்கம் நின்றாலும் ஓட்டு கிடைக்காது. திமுக தவிர வேறு எந்த கட்சிக்கு போனாங்கன்னாலும் ஓட்டு வாங்க மாட்டாங்க இவங்கெல்லாம்.
அங்கே தென் மாவட்டத்தில் இசக்கி ராஜா சீமானை கடுமையாக பேசுகிறாரு, என்ன காரணம்?
எசக்கி ராசா சீமானா முக்குளத்தை பற்றி அதை மேடு பள்ளம் அப்படின்ட்டு சாதியை பற்றி சாதி சண்டையை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கானே. எல்லாம் ஒத்துமையாக இருக்கிறதில்ல, நெருக்கி சாதி சண்டையே இல்லாமல் இருக்கிறத பற்றி நீ பல்ல நீ பறையன் தேவரெல்லாம் பல்ல பைய பாண்டியரெல்லாம் இதுன்னுக்கிட்டு உக்காந்துருக்கானே. பட்டம் உங்களுக்கெல்லாம் பட்டம் தானே பேசிக்கிட்டு இருக்காங்களே, சாதியை பற்றி பேசுகிறாங்க.
அப்புறம் சாதியும் இப்போ அப்படியும் பேசுகிறாரு சீமானும். அதுக்கப்புறம் சாதியை ஒழிக்கணுங்கிறாரு, அது எப்படி?
அது பெறாடு வேலை. நாரவாயி ஊத்தவாயா பேசுனா எல்லாம் ஊத்தவாயா இருக்காங்க, காசுக்காக கூவுறாங்க.
சீமான் தண்ணி தண்ணி அடிச்சுட்டு பேசுவாரோ?
அவன் என்ன அடிக்கிறான்னு யாருக்கு தெரிஞ்ச? பக்கத்தில் இருந்தா நம்ம ஊத்தியா கொடுத்தா உனக்கு?
இல்லக்கா, அதாவது டவுன் பகுதியில் பேசினார்னா சாதி என்னும் சாக்கடையை ஒழிப்பேன் அப்படிங்கிறாரு.
ஆ, அது வீராப்பா
அதே வந்து அதே கிராமத்துக்கு போனார்னா சாதி பெருமையை பேசுறாரு. அந்த அதாவது பள்ளத்தில் இருக்கிறவங்க மேட்டில் இருக்கிறவங்கன்னு அப்படி பேசுறாரு.
பள்ளத்துலேயும் மேட்லேயும் பார்த்தானாங்க. இவனுக்கு முன்னோடி இருந்தவங்களெல்லாம் பள்ளம் மேட்டா இவன் போய் இப்போ அதுக்கு முன்னாடி 100 வருஷத்துக்கு மேலே பிறந்தவன்.
இவர் வந்து பழைய வரலாறுலாம் நோண்டி பேசுறாராம், தோண்டி.
ஆமாம், தோண்டிக்கிட்டு பேசு. தோன்றவங்கெல்லாம் இன்னும் பெரிய ஆளுகள்லாம் இருக்காங்கல்ல, அந்த தோன்றுற பெரிய ஆளுகிட்ட போய் கேட்க வேண்டியது தானே. வயசான 100 வயசு 80 வயசு 90 வயசு கிழவிங்கெல்லாம் இருக்காங்கல்ல, போய் கேட்க வேண்டியது. சாதி ஒவ்வொரு சாதியாக போய் கணக்கெடுக்க வேண்டியது. எந்தெந்த ஊரில் பெரிய ஆளுங்க இருக்காங்களோ அவங்ககிட்ட எல்லாம் கேட்டால் வெள்ளைக்கார ஆட்சி மன்னர் ஆட்சி அந்த ஆட்சி இந்த ஆட்சியெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு போய் கேட்க வேண்டியது தானே.
ஆனால் சீமானை நம்பி இன்னும் நிறைய பேர் போயிட்டு தானே இருக்காங்க கட்சியில்.
ஏன் 20,000 ஓட்டு வாங்கினாப்புல போதுமா? அது ஒத்தையில் நின்று 20,000 ஓட்டு வாங்கினாப்புல போதுமா?
ஆ
திமுகவும் இவனும் தான் இருந்தாங்க. 20,000 ஓட்டு வாங்கினா போதுமா?
ம்.
டபாசு கூட வாங்காம டபாசு வாங்கணும். சிங்கம் சிங்கிளாக நின்று டபாசு வாங்கினா இவன் கத்துறதுக்கு ஓங்கி ஓங்கி இவன் கத்துனா இவனுக்கு நெஞ்சு வலி தான் வரும். இவன் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும் கனவெல்லாம் பலிக்காது.
அதுக்கு பேர் என்ன seeman என்ன சொல்றாருன்னா இன்னொரு வார்த்தை, சிவன் கோயிலுக்கு போனா மாட்டுக்கறி தின்னுட்டு போகணுமா?
ம்.
சிவன் கோயிலுக்கு முருகன் கோயிலுக்கு போட்டு போனா மாட்டுக்கறி தின்னுட்டு போங்கிறாரு.
சிவன் அவனை விளக்க மாரில் கொண்டு அடிக்கணும். அவன் சொல்றியா தாத்தாவான், நாங்கள் கோயிலுக்கு போனோம்னா மாட்டுக்கறியை தின்னுட்டு போவோம்னு. சிவன் அந்த சிவனே இவனை கண்ணில் குத்த போறாப்புல.
என்ன அப்படி சொல்றீங்க?
ஆமாம், சிவன் கோயிலுக்கு போனால் மாட்டுக்கறியை தின்னுட்டு சிவன் கோயிலுக்கு போவேன்றானே.
ஆ
இவனுக்கெல்லாம் திமிரு இல்லையா?
ஆமா, அது சொல்றாரே.
திமிரு இல்லையா அவனுக்கெல்லாம்?
எவ்வளோ பெரிய இது பாருங்க. அப்ப அது ஒரு மதத்தையே வந்து ஒரு ஒரு
ஆ ஆ கேவலப்படுத்துகிற இந்து மதத்தை கேவலப்படுத்துற இந்த முதலமைச்சர் இந்து மதத்துக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல மாட்டேக்காரல, அது கூட சேர்ந்துக்கிட்டேன். அப்போ சாமி இல்லாத கட்சிக்காரன் தீகா கட்சிக்காரன் மாதிரி இவனும் பேசுகிறான்னா அப்புறம் விளக்க மாத்த கொண்டிதே அடி வாங்குவேன்.
ஆமா. ஆனா திக கட்சிக்காரங்க கூட இப்படி பேசுனது இல்ல. சிவன் கோயிலுக்கும் முருகன் கோயிலுக்கும் மாட்டுக்கறி
ஆ மாட்டுக்காரன் அவங்க தாத்தாவா? அப்போ சிவனுக்கு பிறந்தேன்.
மா
இவர் அப்பா அப்பான்னு என்னை கூப்பிட்றாங்கன்னு அப்பாவை பெத்தவளத்தை அப்பான்னு பெத்தவனவே பிள்ளைங்க அப்பான்னு கூப்பிட மாட்டுக்கு. முதலமைச்சரை போய் அப்பான்னு கூப்பிட்டா அது கேவலம் இல்லையா? அப்போ பொண்டாட்டியா? அப்புறம் ஊரில் உள்ளவங்கெல்லாம் பொண்டாட்டியா?
இல்ல, இவர் seeman என்ன சொல்றாருன்னா, முருகன் வந்து வேட்டையாடி மாமிசத்தை திங்கிறவரு, அதனால மாட்டுக்கறி தின்னுட்டு போகலாம் சிவன் கோயிலுக்கும்.
ஊரில் இருக்க ஆ ஒரு 48 நாளைக்கு முருகன் கோயிலுக்கெல்லாம் போனால் 48 நாளைக்கு கறி திங்காமல் போனால்தான் சூருதம் கிடைக்கும். அவங்க வீணாக போனாவே அப்புறம் கட்சி உருப்படாமல் போகிறதுக்கு தான் அப்படி பேசுகிறாங்க.
ஓ, சிவன் இதுல விழுந்தா அவ்வளோதான்.
ஆமாம், சிவன் சொத்து கொலநாசம் இல்லையா?
ஆ ஆமா. ஏன் அந்த மாதிரி பேசியிருக்காரு?
ம், சிவன் சொத்து
யாரும் சொல் புத்தி சொல்றதுக்கு ஆள் இல்லையா?
அவனுக்கு எல்லாத்தையும் ஓரங்கன்னா நல்லவங்கெல்லாம் போகிறாங்க. அப்புறம் அவன் கட்சியில் இருக்கிற நிறையா பேர் காலி பண்ணி போயிட்டாங்க வயித்தெரிச்சப்பட்டு. இவனுக்கு வீட்டு வாடகை முதல் கொண்டு நாங்கள் தான் கொடுக்கோம், இவனுக்கு கஞ்சிக்கு நாங்கள் தான் கொடுக்கோம்ட்டு இந்த வீக்கி வீக்கின்னு கத்துன பாவரம் காளியம்மா மீனவருக்காக எத்தனை மீனவர்கள் சாகுறாங்க. இவன் வாயிலேருந்து மீனவர்களுக்குன்னு ஏதாச்சும் வருதா? கடலுக்குள்ளே உத்தரவாதம் உசுருலா உத்தரவாதம்லாம் மீன் பிடிச்சிட்டு வந்து கஞ்சி குடிக்கிறவங்க உத்தரவாதமே இல்லை மீனவர்களுக்கு.
ம் ம் ம்.
அதுக்கு சப்போர்ட் பண்ணி அவள் பேசுகிறா, மீனை வச்சியா பேசுகிறா, அதுக்கு சப்போர்ட் பண்ணாமல் அவளை உன் கட்சியில்.
இந்த இது மட்டும் இல்லக்கா, இலங்கைக்கு இவர் போகும்போது
ம்
பிரபாகரன் ஒய்ஃப் இருக்காங்களா மதிவதனி, அவங்க வந்து இட்லி கொடுத்தாங்களாம், இட்லிக்குள்ள ஆமக்கறி இருந்துச்சாம்.
ஆமாம். ம் ம்.
அதுவும் 28 கிலோ வந்து ஆமக்கறி கொடுத்து விட்டாங்களாம். அங்கே வந்து போர் நடந்துகிட்டு இருக்கு, எல்லாம் பதுங்கு குழிக்குள்ள ஓடுறாங்க, முடியாறாங்க, உயிரை காப்பாற்றிக்குவாங்களா? இவருக்கு 28 கிலோ கறி கொடுப்பாங்களா? இதெல்லாம் எப்படி உண்மையா இருக்குமோ?
இது புறாடு வேலை பூரா. நம்ம மக்களை முட்டாள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மக்கள்லாம் முட்டாள், தமிழ்நாட்டு மக்கள்லாம் முட்டாள் கிடையாது.
அதுவும் போர் உச்ச கட்டத்தில் நடந்துகிட்டு இருக்க காலங்க. அப்போ வந்து இவர் போனாராம், 28 கிலோ கறி கொடுத்து விட்டோம். ஒரே ஆளுக்கு எப்படிக்கா 28 கிலோ கொடுத்து விடுவாரு?
அவங்க பாவம், அவங்க எல்லாம் பூரா புள்ளமாரா பிறந்து நாட்டுக்கு மக்களுக்காகத்தான் உழைச்சி பூரா பச்சை பைய கூட தாத்தா தாத்தான்னு.
அப்போ வந்து அப்போ பிரபாகரன் வந்து சாப்பாட்டுராமன்னு இவர் சொல்லாம சொல்றாரா?
சாப்பாட்டுராமன் பிரபாகரன் சாப்பாட்டுராமான்னு சாப்பாடுறானா அவனே ஈழத்தில் போரில் உட்காந்துருக்கோம்னு இவனுக்கு ஆமக்கறி செஞ்சு வகை வகையாக வேணும் பெரிய விஐபி அரச பரம்பரை.
அதுவும் இட்லிக்குள்ள ஆமக்கறி, இட்லிக்குள்ள ஆமக்கறியா? இட்லி என்ன துளி, இட்லி என்ன துள்ளியோண்டு இருக்கும்.
அதான் அரச பரம்பரை இவனுக்கு பார்த்து செஞ்சு கொடுத்துக்கிருக்காங்க.
ஆ.
வீணா போனவன் வீணா போனவன் பேசுனா வீணா போன கட்சியை போல பேசக்கூடாது. நம்ம
பாவம். ஆனால் இந்த நாம் தமிழர் கட்சியில் அந்த இளைஞர்கள்லாம் போய் எல்லாருமே அவங்க அவங்க கை காசு போட்டு செலவு பண்ணிக்கிட்டு.
மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறாங்க, மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறாங்க. இப்போ கமல் கட்சி என்னாச்சு? அடமானம் வச்சு.
ஆமாம்.
சரத்குமார் கட்சி என்னாச்சு? அடமானம். நாங்கள் அப்பயே நாங்கள் கணிச்சோம், கமலெல்லாம் வீணாக போவேன், சரத்குமாரெல்லாம் வீணாக போவேன்.
ஆ
அதே தான் வீணாக போயிட்டு உக்காந்துருக்காங்க.
ஆ
அதே மாதிரி இவனு கொஞ்ச நாளைக்கு
ஆ.
திமுக இருக்க தண்டிக்கும் உருப்பட மாட்டாங்க.
ஆனால் திமுக வந்து எதிர்த்து பேசணுங்கிறதுக்காண்டியே இவருக்கு ஏதோ வேற வேற பக்கம் இருந்து காசு வருது போல இருக்கு சீமானுக்கு.
சீமானுக்கு காசு வருது, மக்கள்கிட்ட பூராமே அவங்க கொண்டு போய் வெறி பிடிச்சி போய் இவனை நாங்களும் தான் விஜயகாந்த முதலமைச்சர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டோம். முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சா?
ஆ, நாங்களும் தான் 10%.
ஆ
இப்போ ஜெயலலிதா 45% ஓட்டை வச்சது பெருமையாக பேசுகிறேன். ஒய்எஸ் மணியண்ணா மணியன் பேசுகிறாப்புல பெருமையாக.
ஆ ஆ.
நாங்கள் 20% வச்சுருக்கோம்ல. ஏழை தாயோலிகளை 20%, அம்மா 45% சிங்கமாக நின்று சிங்கலாக நின்று 45% அவங்க கையில் கொடுத்து தானே செஞ்சிச்சு.
ஆமாம்.
என்னமோ ஓபிஎஸ் மக்கள்கிட்ட நின்று தெரு தெருவாக போய் கூவி கூவி ஓட்டு கட்டுறது மாதிரி யார் உங்களுக்கு ஓட்டு போட்டா?
ம்.
ஜெயலலிதா செவிக்க போய் நீங்கள் பகுமானம் பத்துக்கிட்டீங்க. இந்த சசிகலா வீணா போன சசிகலாவால் இந்த அம்மா எதுக்கு தேர்ந்த இப்போ இன்னைக்கு பேசணும்னு வார்த்தை பிறந்த நாளைக்கு ஒன்றுமே பேசலை நேற்று.
ஆமாம், விட்டுட்டீங்க. ஆமாம். ஒன்றும் அது உப்பு சப்பையாக போச்சு, ஒன்றும் பெரிய அளவுக்கு பேசலை போல இருக்கு.
உப்பு சப்பா, உப்பு சப்பா இப்போ இப்படியா உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சிங்க பெண்மணியா, சிங்க பெண்மணி கூட சிங்கத்துக்கு சிங்கத்து கூட இருந்துக்கிட்டு இப்படி கட்சிக்காம உட்காந்துக்கிட்டே இருந்தா அப்படின்னா அந்த கட்சி இன்னும் எத்தனை மாதம் இருக்குது? இப்பயே அடிச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த
ஆமாம், அடிச்சா எல்லாம் ரேட்டெல்லாம் சின்னத்தெல்லாம் முடக்கி போடுவாங்க போல இருக்கு. என்னமோ சதி நடக்குது. இப்போ நம்ம இப்போ வந்துக்கா இப்போ இப்போ seeman வந்து மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போங்கிறாரு, அது என்னது?
அந்த சதியால தான் நடந்துட்டு போகுது. மாட்டுக்கறி அவன் திங்க போயிட்டேன்னு சொல்கிறேன். மாட்டுக்கறி திங்க பேய்க்கறி மனுஷக்கறியை கூட திம்பானுங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் எல்லாம் அப்படித்தான் ஆக போகுது.
இல்லைக்கா, அதாவது மாட்டுக்கறி வந்து தின்னுட்டு ஜிம்முக்கு போங்கிறாரு.
மனுஷக்கறி கூட
பன்னிக்கறி வந்து தின்னுட்டு ஜிம்முக்கு போன்னு சொல்ல மாட்டார். பன்னிக்கறி வந்து முஸ்லீமுக்கு எதிர்வாழது.
பன்னிக்கறி மலம் பன்னிக்கறியெல்லாம் மனுஷனுக்கு தின்னுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ மாட்டு பன்னிக்கறியை திங்கத்தான் செய்கிறாங்க, மாட்டுக்கறியெல்லாம் திங்கத்தான் செய்கிறாங்க.
இவர் ஏன் மேடையில் ஏக்கா அது மாதிரிலாம் பேசுகிறாரு?
திங்கிறதையெல்லாம் தின்னுக்கிட்டு தான்.
மாட்டுக்கறி தின்னுங்கிறாரு.
மேடையில் திமிருக்கு பேசுகிறேன், எவனாச்சும் விளக்க மாத்த கொண்டு அடிக்க மாட்டேன்றாங்கல்ல. அதுக்கு கை தட்டிக்கிட்டு இவன் கூவ கூவ அங்கே கை தட்டிக்கிட்டு மேடையில் எவனாச்சும் பக்கத்தில் போய் நிற்க விடுதான்னா ஒரு பையன் போட்டோ எடுக்க போனாதான் அவனை அடிச்சு கீழே தள்ளி விட்டேன். அப்புறம் இவங்க எல்லாம் என்ன தலைவருங்கிறாங்க.
பாவம் இந்த அக்கா இது பெங்களூர்லேருந்து விஜயலட்சுமி 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சீசனுக்கு சீசன் வந்து கத்திட்டு போகுது.
அவளை போக சொல்லுங்க, வீணா போனவளை விஜயலட்சுமி.
ஒன்றா அது பேர் seeman வந்து விஜயலட்சுமியை கல்யாணம் பண்ணியிருந்தாருன்னா கூட இந்த அளவுக்கு ஏன் கருணாநிதி வந்து 2வது கல்யாணம் பண்ணலையா, 3வது கல்யாணம் பண்ணலையா? அது பேர் seeman வந்து விஜயலட்சுமியை பாவம் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம், அந்த பிரச்சனையாவது முடிஞ்சிருக்கும்ல.
அவன் கல்யாணம் முடிக்கிறான், காரியத்தை கூட்டிட்டு போறேன். நமக்கென்ன எவன் எவன் எத்தனை பேர் கூட சினிமா நடிகர்கள்லாம் 100 பொண்டாட்டியே வச்சிருப்பாங்க. அதுக்கு நமக்கு இல்லைப்பா. கட்சிக்கு அதுக்கு தான் நமக்கு. அவளுக்கு எவ்வளோ வேணா நான் அவனை எப்படி வேணா வழக்கமாத்து கொண்டு அடிக்கிறாள், செருப்பை கொண்டு அடிக்கிறாளுங்க. இவன் கூவி இவன் ஜெயிக்க போறதெல்லாம் கிடையாது. மக்களை இப்படி சாதி பரத்தனை உண்டாக்குனானே இவன் வழக்கமாக தமிழ்நாட்டு மக்கள் ஓட ஓட வரட்டும், வழக்கமாத்த கொண்டு அடிப்பாங்க சீமான்.
ஆனால் இசக்கிராஜா ஒரு ஆள் தான் தமிழ்நாட்டிலே அவரை எதுக்குற ஒரே ஆள் இசக்கிராஜா ஒரு ஆள் தான்.
எசக்கி ராசா. ஆமாம், அது எல்லாம் முக்குளமெல்லாம் ஒன்று சேரு, முக்குளமெல்லாம் ஒன்று சேருன்ட்டு வர்றாப்புல இல்லை. அவன் பேசு இந்த டாட்டா முருகன் ஒருத்தன், அவன் பெரிய வீக்கி வீக்கின்னு அவன் ஒருத்தன் முகரக்கட்டை. அவன் எல்லாம் ஒரு என்ன மனுஷ பையன். சாதியை பற்றி இவங்களுக்கு எப்படி ஓட்டு விழுகும்?
இல்லை, எந்த சாதியும் இழிவாக பேசக்கூடாது.
இப்படி
அவங்கவுங்க சாதியை
பேசுனாங்கன்னா தமிழ்நாட்டு மக்களை பற்றி சாதி இல்லைன்றாங்க. அப்புறம் எதுக்கு சாதியை பற்றி பேசுகிறாங்க?
அப்புறம் சாதி வாரியாக கணக்கெடுத்துங்கிறாங்க.
சாதி வாரி கணக்கெடுக்கணும், சாதி வாரி கணக்கெடுக்கணும். அப்போதான் இவங்க மூஞ்சிலாம் அடிக்க முடியும். எந்த சாதி மெஜாரிட்டியில் இருக்குன்னு இவங்க முகரையெல்லாம் அடிக்க முடியும். இப்போ வீட்டுக்கு ஒரு உள்ள ரெண்டு உள்ளதே இருக்குது. 10 புள்ள அந்த காலத்தில் பெற்றது மாதிரி இப்போல்லாம் வரல.
ஆமாம்.
இப்போ ஒரு உள்ள ரெண்டு உள்ளதே இருக்குது. ஜாதி வாரி கணக்கெடுத்து எந்த ஜாதி மெஜாரிட்டியாக இருக்குன்னு அதுவும் தெரிஞ்சுக்கிடணும்ல, அதுவும் தேவைப்படுதுல்ல.
இல்லை, இப்போ என்னன்னா இப்போ வந்து ஊடகத்தில் பேட்டி கேட்குறாங்க. அப்போ அதில் seeman சொல்கிறாரு, இது வந்து இலையுதிர் காலம், அதனால கட்சியில் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கட்சி தலைவர் இப்படி பேசலாமா?
இலை ஒரு அதான் வீணா போகிறவங்க. இலை இந்த இப்போ பிஜேபிலையும் பொம்பளை பூரா வெளியேறிக்கிட்டு இருக்காளுங்க. இப்போ அது ஒன்று சேர்ந்தா இவங்க ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஏன்?
பொம்பளைங்க ஓட்டு தான் மெஜாரிட்டி ஓட்டு. இவங்களுக்கு ஒருத்தனுக்கு தெரிய மாட்டுக்கு. இப்போ விஜயகாந்த் கட்சியில் பொம்பளைங்க பூரா பொம்பளைங்க கூட்டம் தான் பெரிய கூட்டமாக இருந்துச்சு. 8% 10% ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச வீடு தெரு தெருவா சந்து பந்தெல்லாம் போய் கூவி கூவி ஓட்டு கட்டு 10 பைசா வாங்க. இப்போ பொம்பளையில பூரா பிஜேபிக்காரன் அவன் ஜெயிச்சு வரணும்னா பொம்பளைகளை பூரா வரட்டி விட்டாங்கன்னா மன கஷ்டமா இருக்குல்ல. அப்புறம் என்ன ஒன்று ஆட்சி ஆள்றாங்க?
ஆமாம் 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 ஆமாம்
அப்புறம் பொம்பளைகளுக்கா மதிப்பு இல்லைன்னா ஆம்பளையெல்லாம் போயிட வேண்டியதானே, கட்சி நடத்த வேண்டியதானே.
ஆமாம்.
மகளிர் அணிக்கே மதிப்பு இல்லாமல் அலைகிறாங்க. அப்புறம் என்ன மகளிர் அணி, அப்புறம் என்ன இவங்க இது கட்சி நடத்துகிறாங்க?
சரிக்கா, நீங்கள் இறுதியாக நம்ம செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ seeman வந்து சேர சோழ பாண்டிய மன்னர்கள் வந்து அந்த வரலாறுகளை தப்பாக பேசுகிறாரு, மாட்டுக்கறி தின்னுட்டு ஜிம்முக்கு போங்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து பெண்களை வந்து கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் பிசுங்கிறாரு, முருகன் கோயிலுக்கும் சிவன் கோயிலுக்கும் போனால் மாட்டுக்கறி தின்னுட்டு ஜிம்முக்கு போங்கிறாரு.
ம்.
அவருக்கு இறுதியாக ஒரு நிமிஷத்தில் நீங்கள் ஒரு புத்திமதி சொல்லுங்க அக்கா, ஒரு பெரியவங்க முறையில்.
இவங்க இவங்க சீமானுக்கெல்லாம் புத்தியே இல்லை. அவன் குடியார பையனங்கிட்ட பேசியிருக்கேன், அவனுக்கெல்லாம் புத்தியே கிடையாது. சாமியை பற்றி, இந்துக்களை பற்றி, சாமியை பற்றி இழிவா பேசுனா ஒத்த ஓட்டு வாங்க மாட்டேன். சாதியை பற்றி பேசுனான்னா சாதி ஓட்டு ஒன்று கூட கிடைக்காது. எந்த சாதிக்காரங்களும் போட மாட்டாங்க. ஒரு சாதி.
எந்த சாதியும் இழிவாக பேசக்கூடாது, அவங்கவுங்க சாதி அவங்கவுங்களுக்கு பெருமை.
ஆமாம், தமிழ்நாட்டு மக்கள்னா எல்லா மக்கள் தான், ஆணும் பொண்ணும் ஒரு சாதி தான்.
எல்லாம் ஒன்றுதான். எவனும் ஜாதியை பற்றியெல்லாம் பேசக்கூடாது.
ம். சாதியை பற்றி தவறாக பேசக்கூடாது.
அதே ஜாதி கணக்கு, ஆமாம், சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டாங்கன்னு ஹிந்தியெல்லாம் படிக்கத்தான் செய்யணும். எவனும் ஹிந்திக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சா அதுவுமே இல்லாமல் இவங்க உள்ளேயே மட்டும் எதுக்கு ஹிந்தி கிளாஸில் படிக்க வைக்கிறாங்க?
ஆமாம், சீமானுடைய மகன்லாம் ஹிந்தி கிளாஸ் தான் படிக்கிறாங்களாமே.
எதுக்கு ஹிந்தி? ஹிந்தி எதுக்கு? எதுக்கு மூணாவது மொழியை கற்றுக்கிட்டு போகுது. திறமை இருக்கிறவங்க படிச்சுட்டு போகிறாங்க, திறமை இல்லாதவங்க இருந்துட்டு போகுது.
ம்.
காசு கொடுத்து இல்லாத பாமர மக்கள்லாம் இல்லாத பிள்ளைகள நல்ல நம்ம தான் படிக்கல, பிள்ளைங்கனாலும் படிக்கணும்னு தானே படிக்க வைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு.
ஆ.
வயித்தெரிச்சலாக இருக்குது பிள்ளையெல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறது, டியூஷன் ஃபீஸெல்லாம் கட்டி வேலை வாய்ப்பு கிடையாது ஒன்று.
ஆமாம்
அதை பற்றி எத்தனையோ பிரச்சனை இருக்குது. கற்பழிப்பு இருக்குது. பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் 1ஆம் கிளாஸ்லேருந்து பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் அனுப்ப முடியுது. பொம்பளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இவங்க இப்படி பேச பேச தான் பொம்பளைகளுக்கு இத்தனை கூட மரியாதையும் இல்லை, பாதுகாப்பும் இல்லை. எந்த கட்சி வந்தாலுமே பொம்பளைகளை தூக்கி என்னைக்கு சாமின்னு பொம்பளைகளை வந்து சக்தின்னு சொல்கிறாங்களோ அன்னைக்கு தான் இவங்க ஜெயிப்பாங்க.
ஆமாம். பாவம் அந்த காளியம்மா இத்தனை வருஷமாக அந்த கட்சிக்கு 2-3 வருஷமாக கடுமையாக மாடா உழைச்சிச்சு.
அது மாடா உழைச்சிட்டு இப்போ தோடா தேஞ்சிட்டு போகுது. அதுக்கு ஒன்றும் நட்டமே கிடையாது.
ஆ.
அதுக்கு ஒன்றும் காளியம்மாளுக்கு ஒன்றும் நட்டமே கிடையாது. காளியம்மா வந்து எங்கேயும் ஜெயலலிதா மாதிரி அவ்வளோ ஒரு சிங்கமாக கரைச்சி போய்கிட்டு இது இல்லாட்ட இந்த மனம் இல்லாட்ட அந்த மனம்.
ஆமாம், நல்லா வாய் திறமை உள்ள பொம்பளை, எளிமையாக இருக்குது.
ஆமாம், இது இல்லாட்ட இன்னொன்று, வேலை
ம். ஆமாம்,
பார்க்குறவங்களுக்கு எங்கே போனாலும் மதிப்பு தேன்.
மதிப்பு தான். ஆமாம்.
நமக்கு வேலை பார்க்குறோம், உழைப்பு இருக்குது, உழைப்புக்கு தகுந்தா கூலியா யாருமே கூலி கொடுக்கத்தான் செய்வாங்க. உழைப்புக்கு தகுந்தா கூலி கொடுக்கத்தான் செய்வாங்க.
சரிக்கா. இப்போ seeman வந்து இந்த மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போன்றது, சாதியை ஒழிக்கணுங்கிறது, அப்புறம் சாதி வாரி கணக்கெடுப்புங்கிறது, கட்சியில் போகிறவங்கள பிசுறுங்கிறது, இலையுதிர் காலங்கிறது, பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க. seeman இதை பார்த்தாவது உணர்வாரான்னு பார்ப்போம். உங்களுடைய
திருந்தணும், பொம்பளையெல்லாம் திருந்தணும். இப்படியெல்லாம் பேசக்கூடாது. பேசுனா இப்படியெல்லாம் பேசுனா சாதி வாரியாக பேசுனது, தப்பா பேசுறது, சாமிகளை பற்றி கோயில் சாமிகளை பற்றி தப்பா பேசுறதெல்லாம் இவன் கட்சிக்கு அழகு இல்லை, இவனுக்கும் அழகு இல்லை, இவன் கூட இருக்கிற ஆணும் பொண்ணுக்கும் அழகு கிடையாது.
சரிக்கா, இதெல்லாம் பார்த்தாவது seeman திருந்து வரான்னு பார்ப்போம்.
seeman திருந்தணும். ஆமாம், seeman திருந்தணும்.
ஆமாம். இப்போ சரிக்கா, உங்களுடைய ஆ
காளியம்மாளுக்கு எங்கே போனாலும் புகழ் கிடைக்கும். காளியம்மாளுக்கு பாவம்.
சரிக்கா சரிக்கா, ரொம்ப காளியம்மாளுக்கு ரொம்ப ஆதரவாக பேசுனீங்க.
பொம்பளைகளுக்கு மதிப்பு இருக்கணும். எந்த கட்சிக்காரங்கனாலும் சரி, பொம்பளைகளுக்கு எந்த கட்சிக்காரங்கனாலும் லேடிஸுக்கு மதிப்பு கொடுக்கணும். லேடிஸுக்கு மதிப்பு இல்லாட்டா அவங்க கட்சி எங்கேயுமே வீணாத்தான் போகும்.
சரிக்கா, உங்களுடைய நல்ல கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றிக்கா. நன்றி, வணக்கங்க்கா.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.